வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எஸ்கே வேர்ல்டு. நாளைக்கு இருப்பா வரணும் சார்.
ஆயா
நாளைக்கு வந்து சந்தி அம்மன் கோவிலில் கூழ் ஊற்ற போகிறோம்.
கூ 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 திக்க திக்க
வல்லக்கோட்டையில் இருக்கிற சந்தி அம்மன் கோவிலில் அதுக்கு தான் கூழ் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. கூழ் ரெடி ஆகிறதுக்கு தண்ணி வச்சுருக்காங்க அடுப்பில்.
கூ
இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நைட்டு நேற்று மாவு போட்டாங்க, கேழ்வரகு மாவு.
கூ ஆ ஆ ஆ ஆ ஆ மாவு மாவு பச்சை மாவு பச்சை மாவு பச்சை மாவு.
அது தரங்க பாருங்கள். நைட்டே மாவு வந்து புளிக்க வச்சிட்டாங்க. நேற்று மதியம் போட்டோம், ஓரளவுக்கு நல்லா புளிப்பாயிடுச்சு மாவு. ஓகேங்களா? இப்போ கூழ் காசிட்டு எடுத்து வச்சுட்டு நாளைக்கு கோவிலில் வந்து ஊற்றலான்னு பிளான் பண்ணிக்கிறோம்.
நான் என்ன கூட்டுன்னு போறியா?
ஸோ உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க.
என்ன கூட்டுன்னு போறீங்களா?
கூழ் காசும் போது காட்டுறேன்.
என்ன கூட்டுன்னு போறீங்களா?
அரிசி போடுறோம், ஓலை கொதிக்குது. அரிசி போட்டு அரிசி கொதிக்க விடணும். அரிசி ஃபஸ்ட்டு பச்சை அரிசி 2 கிலோ. ஓகேங்களா? 2 கிலோ பச்சை அரிசி
தள்ளி போடா.
கொதிக்க விட்றோம். மாவும் அதே தான், 2 கிலோ தான் எடுத்துருக்கோம் கேழ்வரகு மாவு. ஒரு 50 பேர்லேருந்து 100 பேர் வரைக்கும் குடிக்கலாம். ஓகேங்களா? 2 கிலோ போட்டோம்னா, ஏன்னா நம்ம கொடுக்க போகிறது கப்பில் தான் கொடுக்க போகிறோம். அதனால் வந்து ஒரு 50 பேர் தாராளமாக குடிக்கலாம்.
போ
50 பேர்லேருந்து ஒரு 100 பேர் வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம். ஓகே,
எல்லாம் தெரியும். கொஞ்சம் சூரத் தண்ணி, அது நான்வல் தண்ணி, கிண்டி தண்ணி.
கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா சல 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 சலன்னு கொதிக்குது. நல்லா இருக்குங்களா? பொங்க வருது பாருங்கள். அப்படியே ஸ்லோ பண்ணுங்கள் லைட்டாக. இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் வருது பாருங்கள் மேலே. பா, இந்த பச்சரிசி வாசனை தூக்குதுங்க. அப்படியே நல்லா கொதி வருது பாருங்கள். ஓகே, லைட்டாக கலருங்க. ஓகே, கொதி வரட்டும். கொஞ்சம் அரை வேக்காடை ஆனதுக்கப்புறம் நம்ம போடணும். அரை வேக்காடாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. பாதி வந்து பாதி வேகாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம கேழ்வரகு போடணும், கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் வேகணுமா? அதாவது 50% வெந்திருக்கணும் அரிசி. 50% வெந்திருக்கும் போது நம்ம கேழ்வரகு போடும் போது அது இதுவும் சேர்ந்து 100% வெந்துடும், கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதான் பதம். அதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு, ரெடி ஆகட்டும். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம மாவு போடுவோம். ஊற்றவா? பாருங்க, மாவு ஊற்றுறேன்.
இந்த புளிப்பு வாசனை ஒரு மாதிரி இருக்குங்க, சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு ஃபீல் அது.
தண்ணி ஊற்றிட்டு ஃபுல்லாக ஊற்றிட்டு ஊற்றி புளிப்பு இதில் ஊற்று.
அதில்
கலக்கி ஊற்றணும் அப்படியே.
மாவு ஊற்றியாச்சு, கிண்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறாங்க. பார்த்து ஸ்லோ பண்ணியா அடி பிடிக்கும்.
ம்.
கிண்ட வாட்டப்படுதா பாரு, என்ன நான் கிண்டுறேன்.
கரெக்டாக.
பார்த்து பயங்கரமாக வணக்கம்.
இது கலரி இருக்க சாப்பாடு ஊற்றி.
அவங்க உள்ளே போயிருக்காங்க ஒரு முக்கியமான வேலையாக. நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம கலருவோம். கரண்டியே எப்படியும் ஒரு 3 கிலோவுக்கு இருக்கும் போல் இருக்குங்க. அவ்வளோ வெயிட்டுங்க அந்த கரண்டி. எப்படி தான் அவள் கலர்னாலே தெரில, இவ்வளோ வெயிட்டாக்குது கரண்டியே.
ம். மெலிசா வாங்கணும். அந்த கட்டை ஒன்று வாங்கிக்கணும்.
வச்சுட்டியா? வந்துச்சா? பெஸ்ட்டா பாருங்க, எவ்வளோ பாசிட்டிவ்.
ம்.
ஓகே நண்பர்களே, வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். நிறுத்திடலாமா?
ம்.
ஆ,
ஆ.
இவங்க மட்டும் ரெண்டு பேரும் மட்டும் தான் மாறினாங்க. நான் வந்த உடனே என் வேலையை காட்டுறேன். நான் குடைச்செல்லாம். ஆ, இருக்காது இருக்காது. அவர் நைட் ஷிஃப்ட் வந்துக்கிறாரு. இந்த வாரம் நைட் ஷிஃப்ட் வராரு. நம்ம ஷிஃப்ட்டில் தான் இருக்கிறாரு. அவர் நைட் ஷிஃப்ட் மாதிரி வந்துக்கிறாரு. ம். இல்லை, அவன் தான் மனிஷ் தான் சேஃப்டி. மணி இப்போ வந்து வேறு ஷிஃப்ட் ஆள் வந்துக்கிறான் அந்த ஒரு வாரம் மட்டும். அவன் பேர் தெரியல, அவன் புதுசாக ஒருத்தன் வந்துக்கிறான். அவன் வந்துக்கிறான். அப்படியே தான் இது, ஒரு மாற்றமும் இல்லை. ஓகே நண்பர்களே, நல்லா வெந்துருச்சு பாருங்கள் கூழ். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு கோவிலில் மீட் பண்ணலாம். ஓகேங்களா? கோவிலில் எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். Okay, bye.